இன்றைக்கு அதிமுக எந்த கட்சியாவது தேடி போய் அந்த கட்சியின் வீட்டு கதவை தட்ட வேண்டுமே தவிர அதிமுக கதவை கட்சிகள் தேடி வந்து தட்டிய காலம் மலையேறிவிட்டது. திரு sengottaiyan அவர்கள் நடிகர் விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு முன், பலருக்கும் தெரியாத செய்தி, இணைவதற்கு முன் என்னுடைய
இத்தனை ஆண்டுகால விசுவாசம் ஒரு நொடியில உடைஞ்சிருச்சு.
அவரை வளர்த்து விட்டவர் திரு எடப்பாடி பழனிசாமி அல்ல, எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும்.
எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள்.
அவர்களுக்கு ஏதாவது நம்பிக்கை துரோகம் செய்தாரா? டிசம்பர் இறுதியில் என்னுடைய முடிவை தெரிவிப்பேன் என்று திரு TTV தினகரன் கூறுவதும் திரு OPS கூறுவதும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விதித்த கெடுவாக மட்டும் நான் பார்க்கவில்லை. பாஜக தயவை பயன்படுத்திக் கொள்வாராம், ஆனால் பாஜக சொல்வதை கேட்க மாட்டாராம்.
என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்ப அவங்களுக்கு?
இந்த தேர்தலுக்கு திமுகவோடு கூட்டணியாக சேருவோம் என்று கூறுகிறார்கள்.
OPS அணி திமுகவோட கூட்டணியா?
உங்களுக்கு அம்மாவுக்கு நிகரான செல்வாக்கு இருக்கிறது என்று இல்லாத ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். அவர்கள்தான் திரு எடப்பாடி பழனிசாமியை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருப்பவர் மட்டும் என்ன அரசியல் ஆளுமையா? அவருடைய அடையாளம் என்ன? அதே ரெட்டலை தானே. இப்போதே நான் கேள்விப்படுகிறேன், அதிமுகவில் ஒரு குறிப்பிட்ட தொகை கூறப்படுகிறது. அந்த தொகையை தயார் செய்து கொண்டு வருபவர்களுக்குத்தான் அதிமுகவுக்கு வலிமையான ஒரு கூட்டணி உருவாகாவிட்டால் அதிமுகவிலிருந்து you can expect exodus, சிலர் வெளியே போகிற காட்சியை நீங்கள் மிக எலெக்ஷனுக்கு முன்பாகவே நீங்கள் பார்க்கலாம்.
எலெக்ஷனுக்கு முன்னாடியேவா?
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
வணக்கம், இது The Debate. நான் தினேஷ். சிறப்பு நேர்காணலில் இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு துக்ளக் ரமேஷ் அவர். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
sengottaiyan அவர்களோடு நீண்ட காலமாக பத்திரிகையாளராக, அதை தாண்டியும் ஒரு நட்போட உங்கள்கிட்ட பேசக்கூடிய ஒருத்தரா sengottaiyan அவர்கள் இருப்பார் இருப்பார். அவரு தாவேக்கால அபிஷியலி ஜாயின் பண்றதுக்கு முன்பாகவே உங்களை சந்திச்சு நீங்க வந்து வெளியே ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துனீங்க. அவருடைய மன ஓட்டம் என்னவா இருக்குங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ இன்று வந்திருக்கக்கூடிய செய்தி, அவருக்கான பொறுப்புகள், உயர்மட்ட குழுவின் நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், நான்கு மாவட்டங்களோட அமைப்பு செயலாளர் அப்படிங்கிறது. இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது சமீபத்தில் அவர் ஊரில் ஒரு போஸ்டர், அதில் ஜெயலலிதா அவர்களின் புகைப்படம், அண்ணா அவர்களின் புகைப்படம், எம்ஜிஆர் அவர்களின் புகைப்படம், அதெல்லாம் வச்சு பேனர்லாம் அடிச்சிருக்கிறாங்க. முதல்ல இந்த நகர்வுகள் எதை குறிக்குது? அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க பொறுப்பு எதை குறிக்குது?
அரசியலில் பழுத்த அனுபவஸ்தரான, சொல்லப்போனால் மறைந்த கலைஞர், இன்றைய திமுக பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் ஆகியோருக்கு அடுத்தபடியாக மிக நீண்ட காலம் சட்ட அனு சட்டமன்ற அனுபவம் மிக்க திரு sengottaiyan அவர்கள் தமிழக அரசியலில் இரண்டு முக்கியமான ஆளுமைகளோடு மிக நெருக்கமாக பயணித்தவர். மக்கள் திலகம் எம்ஜிஆர், அதே போல மறைந்த புரட்சி தலைவி அம்மா.
இந்த இரண்டு பேருடைய அன்புக்கும் பாத்திரமானவர். குறிப்பாகவும் சிறப்பாகவும் செல்வி ஜெயலலிதா அவர்களின் நம்பிக்கைக்குரிய தளபதிகளில் ஒருவராக இருந்தவர். இதன் மூலம் தமிழகம் முழுவதும் இரு தழுவிய அளவில் அதிமுகவினுடைய கீழ்மட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆகியோருடைய அபிமானத்துக்கு உரியவர். தேர்தல் சுற்றுப்பயணங்களை வகுப்பதிலும் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதிலும் ஒரு தனித்திறமை வாய்ந்தவர்.
வல்லவர்.
எங்களுக்கு குறிப்பாக நானே நேரில் அருகில் இருந்து பார்த்தது, இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவோடு அதிமுக கூட்டணி உருவான சமயத்தில் மறைந்த துக்ளக் ஆசிரியர் திரு சோ அவர்கள் அந்த கூட்டணியை உருவாக்கி உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தார். அப்போது மாண்புமிகு அம்மா அவர்களுடைய பிரதிநிதியாக திரு சோ அவர்களை வந்து சந்திக்கக்கூடியவர்கள் இரண்டு பேர். ஒருவர் திரு ஓ பன்னீர்செல்வம், மற்றொருவர் திரு செங்கோட்டையன். அவர்கள் சில முறை சந்தித்திருக்கிறார்கள். ஒரு முறை அல்லது இரண்டு முறை இவர்களோடு திரு பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களும் வந்திருக்கிறார். அவரும் அரசியலில் நெடிய பயணத்துக்கு உரியவர். எதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்றால், இரண்டாயிரத்தி பதினொன்று சமயத்திலும் சரி, எனக்கு நன்றாக தெரிந்து இரண்டாயிரத்தி ஆறு சமயத்திலும் சரி, கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் முக்கிய பங்கு வகித்தவர் நண்பர் செங்கோட்டையன். ஆகவே தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பிரச்சார ஏற்பாடுகளை செய்வதற்கு, அதிலே குளறுபடிகள் வராமல் பார்த்து கொள்வதற்கு திரு செங்கோட்டையன் பயன்படுவார் என்ற பத்திரிகையாளர்கள் பார்வையை தாண்டி கூட்டணி பேச்சுவார்த்தைகளிலும் அவர் ஒரு முக்கியமான கருவியாக, அந்த கட்சிக்கு உதவக்கூடியவராக இருப்பார் என்பது அவருடைய கூடுதல் சிறப்பு.
கூட்டணி பேச்சுவார்த்தை
திரு செங்கோட்டையன் அவர்கள் நடிகர் விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கு முன், பலருக்கும் தெரியாத செய்தி, இணைவதற்கு முன்பே கூட ஒரு முறை திரு விஜய் அவர்களை சந்தித்தார்.
இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னாடியேவா?
முன்பே ஒரு முறை சந்தித்தார் என்று நான் அறிகிறேன்.
ஓகே.
திரு விஜய் அவர்களும் அவரும் மனம் விட்டு பேசி திரு விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு வருகை தந்து ஆலோசனை கூற வேண்டும் என்ற அழைப்பை அவருக்கு அப்போதே விடுத்தார். திரு செங்கோட்டையன் அவர்கள் தனது ஆதரவாளர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு மிகப்பெரிய நிகழ்ச்சியாக ஒன்றை ஏற்பாடு செய்து அதன் மூலம் இணைவதா, அதற்கு போலீசிடம் அனுமதி பெற வேண்டும், அதற்கு தாமதமாகும் என்கிற காரணத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நிர்வாகிகள், முன்னாள் அதிமுக நிர்வாகிகளோடு அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஐக்கியமாகி இருக்கிறார். நீங்கள் கேட்டது போல அவருக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு முக்கியமான பொறுப்பா என்று சொன்னால் மிக முக்கியமான பொறுப்பு. அதையும் தாண்டி அவரை திரு விஜய் அவர்கள் உயர்ந்த இடத்தில் ஒரு அனுபவ அனுபவம் மிக்கவர், அவருடைய வருகை இந்த இயக்கத்திற்கு பயன்பட வேண்டும் என்று என்று இதய சுத்தியோடு வரவேற்று யாருக்கும் அளிக்காத முக்கியத்துவமாக ஒரு தனி வீடியோவை அவருக்காக அவர் வெளியிட்டார்.
வீடியோலாம் விட்டார்.
திரு விஜய் அவர்கள் திரு செங்கோட்டையனுக்கு அளித்திருக்கக்கூடிய இந்த கௌரவம் என்பது அதிமுகவில் அதிருப்தியோடு இருக்கக்கூடிய சிலரிடையே ஒரு மனமாற்றத்தை உருவாக்குவதற்கான தொடக்க புள்ளியாக அமையும் என்பது என் பார்வை.
ம்.
இன்றைய அதிமுக இதற்கு மேல் கூட்டணி கட்சிகளை கட்டமைக்கக்கூடிய பணியிலே, அந்த பணிக்கு அது பாஜகவை தான் சார்ந்திருக்கிறது. அதிமுக சுயமாக எந்த ஒரு கட்சியும் உள்ளே இழுக்கக்கூடிய நிலையில் அதனுடைய பேர வலிமை இன்றைக்கு இல்லை.
ம்.
இன்றைக்கு அதிமுக எந்த கட்சியாவது தேடி போய் அந்த கட்சியின் வீட்டு கதவை தட்ட வேண்டுமே தவிர அதிமுக கதவை கட்சிகள் தேடி வந்து தட்டிய காலம் மலையேறிவிட்டது. அதற்கு காரணம் நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கட்சி சந்தித்த மோசமான தோல்வி.
ம்.
ஆகவே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பெரிதும் சார்ந்திருக்கிறது. அதைத்தான் நான் கூட என்னுடைய பார்வையாக என்னுடைய கட்டுரையிலே பதிவு செய்திருக்கிறேன். டிசம்பர் இறுதியில் என்னுடைய முடிவை தெரிவிப்பேன் என்று திரு TTV தினகரன் கூறுவதும் திரு OPS கூறுவதும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விதித்த கெடுவாக மட்டும் நான் பார்க்கவில்லை. அது பாரதிய ஜனதா கட்சிக்கும் சேர்த்து விதிக்கப்பட்ட கெடு என்றுதான் நான் பார்க்கிறேன்.
என்ன சொல்ல வராங்க? நானும் விஜய் அவர்களோடு இணைந்துருவேன்னு சொல்றாங்களா?
அப்படியல்ல, அதிமுகவை ஒன்றுபடுத்த வேண்டும் என்ற இவர்களுடைய குரலை பாரதிய ஜனதா ஆதரிக்கிறது. ஆனால் அதற்கான முயற்சிகளை பாரதிய ஜனதா எடுக்கும் போது அந்த முயற்சிகள் வெற்றி பெற மறு வெற்றி பெறவில்லை. அதுதான் யதார்த்த நிலை. முயற்சிகள் என்றால் என்ன முயற்சி? இவர்களை திரும்பவும் அதிமுகவில் இணைத்து பழைய அதிமுகவாக வலிமைப்படுத்துவது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயாராக இல்லை. யாருடைய பேச்சையும் ஏற்க மறுக்கிறார். வெளியே இருக்கக்கூடிய OPS அவர்களை விடுங்கள், உள்ளே இருக்கக்கூடிய திரு வேலுமணி, திரு நத்தம் விஸ்வநாதன், திரு சி வி சண்முகம் இவர்களெல்லாம் மன்றாடி பார்த்தும் அந்த கோரிக்கையை திரு எடப்பாடி பழனிசாமி ஏற்க மறுத்து, கட்சி தோற்றாலும் பரவாயில்லை, இந்த கட்சி தன் கைப்பிடிக்குள் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகவே பாரதிய ஜனதா அழுத்தம் கொடுத்தால் மட்டும் அவர் மாறிவிடுவார் என்று நான் பார்க்கவில்லை.
ம்.
ஆனால் பாரதிய ஜனதாவின் தயவு டாக்டர் ராமதாஸையும் அன்புமணியும் ஒன்று சேர்ப்பதற்கு எடப்பாடிக்கு தேவைப்படுகிறது. பாஜக தயவை பயன்படுத்திக் கொள்வாராம், ஆனால் பாஜக சொல்வதை கேட்க மாட்டாராம். இது எப்படி இருக்கிறது? ஆகவேதான் திரு OPS
இல்ல, அது ஒரு கட்சி விவகாரம், இன்னொரு கட்சி அதில் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த அவங்க தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க.
இல்லை, நான் என்ன சொல்லுகிறேன், ஒரு கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்கு இதை செய்யுங்கள் என்று ஏற்கனவே உங்களிடம் என்ன சொன்னார்கள்? ரெண்டாயிரத்தி பதினாறில் சொன்னார்கள்.
ஓகே.
அப்போது ஏற்க மறுத்தீர்கள். அதன் காரணமாக தோற்று எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்தீர்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு.
இருபத்தொன்னு, இப்போது இருபத்தாறு, இருபத்தாறில் அதை மறுபடியும் மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று கூறுகிறார்கள். மறுபடியும் மறுபரிசீலனை நீங்கள் செய்ய மறுத்தால் பாரதிய ஜனதா தலைவிதியே என்று உங்களோடு இருக்கும்.
ஆனால் இவர்கள் இருக்க மாட்டார்கள்.
என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்ப உங்களுக்கு?
அவர்களுக்கு நிறைய ஆப்ஷன்கள் இருக்கின்றன. நீங்கள் தமிழக அரசியலில்
டிசம்பர் பதினஞ்சு ஒரு பெரிய பிரளயமே வெடிக்கும், நான் எடுக்க போற முடிவு ரொம்ப முக்கியமானதா இருக்கும், என்ன
பிரளயமே வெடிக்கும் என்பதெல்லாம் அவர் சொல்லாத வார்த்தை. நாங்கள் மிக முக்கியமான அரசியல் முடிவை எடுப்போம்.
தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அந்த முடிவு இருக்கும்.
இல்ல, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாடம் புகட்டுகிற முடிவை எடுப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
தமிழக அரசியலில் திருப்பு முனையாக இருக்கும்னு சொன்னார்.
அதை எல்லோரும் நீங்க வந்து திருச்சியில மாநாடு போட்டால் திருப்புமுனை மாநாடு என்கிறார்கள்.
அவருடைய வார்த்தை. ம்.
உடனே என்ன திரும்பி டைரக்ஷன் வேற பஸ்ல வேற ரூட்ல போறதான், அதெல்லாம் இல்லை.
ஆ.
ஒரு கட்சியில என்ன சொல்றது, பிளேயிங் டு the gallery என்பதை போல தங்களை பின்பற்றுபவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக அதையெல்லாம் சொல்லுவார்கள்.
ம். இல்ல என்ன என்ன ஆப்ஷன் இருக்குன்னு கேக்குறேன்.
இல்லை, நான் சொல்லுகிறேன், அதுதான் நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு தமிழக அரசியலில் தேர்தல் நடைபெறுகிற இருபத்தி ஆறு ஏப்ரல் நடைபெற இருக்கக்கூடிய ஏப்ரல் மே மாதம் நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலில் எந்த அணியின் பக்கம் சேருவது என்கிற முடிவை நாலைந்து கட்சிகள் இன்னமும் எடுக்கவில்லை. நீங்கள் அதை நன்றாக ஒப்புக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். நான்கு முனை போட்டி இருப்பது இப்போது தெளிவாகி இருக்கிறது. ஒன்று, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி, அதிமுக பாஜக இணைந்த கூட்டணி, மூன்றாவது தமிழக வெற்றி கழகம், நான்காவது நாம் தமிழர் கட்சி. இந்த நான்கு முனையில் எந்த பக்கம் என்று முடிவெடுக்காத கட்சிகள் வரிசையாக நாம் பார்ப்போமானால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சியின் இரு அணிகள், புதிய தமிழகம் கட்சி. இந்த கட்சிகள் எல்லாம் இன்னமும், அது தவிர திரு OPS அவர்கள் தலைமையிலான அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, அது ஒரு அணி.
உரிமை மீட்பு குழு,
ஸோ இவர்கள் யாரும் எந்த பக்கம் போவது என்கிற முடிவை எடுக்கவில்லை. இவர்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது? திமுக என்கிற ஒரு வாய்ப்பு. நான் சொல்வது இந்த ஐந்து கட்சிகளுக்கும் சொல்லுகிறேன். அதிமுக பிஜேபி அணி என்பது ஒரு வாய்ப்பு, விஜய் ஒரு வாய்ப்பு, சீமான் ஒரு வாய்ப்பு, நான்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதிமுக வாய்ப்பை ஏற்றுக்கொள்வதற்கு, அதிமுக பாஜக கூட்டணி என்கிற வாய்ப்பை ஏற்றுக்கொள்வதற்கு திரு TTV தினகரனும் திரு OPSும் சில நிபந்தனைகளை விதிக்கிறார்கள். அந்த நிபந்தனைகள் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அப்படியானால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன? மூணு: திமுக, தவெக, நாம் தமிழர்.
நாம் தமிழ்.
நாம் தமிழரில் சேருவதையும் திமுகவில் சேருவதையும் அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு அல்லது இல்லை என்று திரு TTV தினகரன் வெளிப்படையாக அறிவித்து விட்டார். இரண்டது,
டிவிகே கூட சேர்ந்தா என்ன தப்புன்னே கேட்க ஆரம்பிச்சிட்டார் அவர்.
TVK வந்து இன்றைக்கு கவனம் பெற்று வருகிற அரசியல் சக்தி என்று திரு விஜய் அவர்கள் குறித்து அவர் பாராட்டியும் கருத்துக்களை கூறி வருகிறார். ஆகவே திரு தினகரன் அவர்கள் TVK உடன் சேர்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. அடுத்தபடியாக திரு OPS அவர்களை, மற்ற கட்சிகளுக்கு நான் பின்னாலே வருகிறேன், திரு OPS அவர்களுக்கு இரண்டு வாய்ப்புகள் இருப்பதாக நான் பார்க்கிறேன். அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று விரும்புவதால் அவர் நாம் தமிழரோடு போவதற்கு வாய்ப்பு குறைவு.
நான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை மதிக்கக்கூடியவன், எனக்கு நண்பர். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் ஓட்டுவது என்றால் அவரை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பது.
வீழ்த்துவது. ம். ம்.
அப்படியானால் எடப்பாடியை வீழ்த்தக்கூடிய சக்தியாக இருப்பது யார்? இரண்டிற்கு இரண்டு பேர் தான்.
டிஎம்கே.
திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று தமிழக வெற்றி கழகம்.
டிவிகேக்கு அந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்க.
நான் நான் நம்புகிறேன் நான் நம்புகிறேன் திரு OPS நிலைப்பாடு என்ன என்று தெரியாது.
ம்.
ஆனால் OPS அணியினுடைய அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் விஜய் தலைமையிலான அணியில் சேர்வது சரியாக இருக்கும் என்ற கருத்துடையவராக இருக்கிறார் என்று நான் கேள்விப்படுகிறேன். ஒருவேளை அந்த கட்சியிலேயே, திரு OPS கட்சியிலேயே இரண்டு கருத்துக்கள் உருவாகி இருக்கின்றன. அதில் எந்த முடிவை தேர்ந்தெடுப்பது என்பதில் தான் திரு OPS குழம்பி இருக்கிறார். அவர் கட்சிக்குள்ளேயே ஒரு சாரார் எடப்பாடியை நாம் வீழ்த்த வேண்டும் ஆணவத்தில் இருக்கிறார், இந்த தேர்தலுக்கு பிறகு நாம் அண்ணா திமுகவில் கூட சேர்ந்து கொள்ளலாம், அதிமுக தோற்ப தோற்ற பிறகு இந்த தேர்தலுக்கு திமுகவோடு கூட்டணியாக சேருவோம் என்று கூறுகிறார்கள்.
OPS அணி திமுகவோட கூட்டணியா?
நிச்சயமாக அப்படி ஒரு கருத்து அவரது அணிக்குள் இருக்கிறது.
அதிமுகவை சேர்ந்த முகமாக மூன்று முறை தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் திமுக கூட்டணியில.
அதுதான் நான் சொல்லுகிறேன். உங்களுக்கு இது எப்படி வியப்பளிக்கிறதோ எனக்கும் அதே வியப்பு ஏற்படுகிறது. ஆனால் நான் இப்போது கூறிய வார்த்தையை நீங்கள் கவனமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். நான் கூறிய செய்தி என்ன?
எடப்பாடி பழனிசாமி.
அந்த அணிக்குள் ஒரு கருத்து இவ்வாறு இருக்கிறது, இன்னொரு கருத்து தமிழக வெற்றி கழகத்துடன் சேரலாம் என்று இருக்கிறது. ஆகவே எந்த ஆப்ஷனுக்கும்
தமிழக வெற்றிக் கழகமும் கிட்டத்தட்ட நம்ம இந்த அளவு சொல்ற அளவுக்கே மூன்று முறை முதல்வராக இருந்தவர் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு வந்த உடனே அவரு கூட கூட்டணியில போகணுங்கிற
என்னை பொறுத்தவரை திமுகவுடன் சேருவது பெட்டரா தாவேக்காவுடன் சேருவது பெட்டரா என்று கேட்டால் தவெக என்று தான் சொல்லுவேன். ஏனென்றால் நீங்கள் அம்மா அவர்களால் அடையாளம் காணப்பட்டவர், நீங்கள் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், திமுக எதிர்ப்பு புள்ளியில் வளர்ந்தவர், திரு விஜய் திமுக எதிர்ப்பு புள்ளியில் இருப்பவர்.
சரி, இவருடைய அனுபவம்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
நீங்கள் செங்கோட்டையனை போல சேர்ந்தால்தான் நீங்கள் அவர் தலைமை ஏற்பதா என்கிற கேள்வி வரும். அவரோடு ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் மேடையை பகிர்ந்து கொள்வதில் திரு விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் என்று வழிமொழிவதில் ஒரு தவறும் இல்லை என்பேன் நான்.
ம்.
திரு மு க ஸ்டாலினை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் விமர்சனங்களை சந்திக்க வேண்டி வரும். ஆனால் அரசியல் ரீதியாக ஒரு தலைவர் இயங்க வேண்டும் என்கிற போது அவர் அதற்கு தகுந்த வியூகத்தை தான் வகுப்பார்.
ஸோ உங்களுடைய பார்வையில TTV தினகரன் அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் கூட்டணியா டிவிகே கூட ஜாயின் பண்ணுவாங்க.
அவருடைய இல்லை சேருவார்கள் என்று ஒரு பார்வை இருக்கிறது. திரு TTV தினகரனை பொறுத்தவரை கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம். திரு OPS அவர்களை பொறுத்தவரை கணிக்க இயலவில்லை.
ஓ,
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவாவதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கிற தனிநபரின் எதேச்சதிகார போக்கு மட்டும் காரணம் அல்ல. அவரோடு சேருவது என்று தவறான முடிவெடுத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அணுகுமுறையும் ஒரு காரணம் என்று நான் பார்க்கிறேன்.
ம்.
தமிழகத்தில் தனித்துவமாக செயல்பட்டு தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சியை பேசுபொருளாக கொண்டு வந்து நிறுத்தி ஒரு வீரியமிக்க தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருந்த அண்ணாமலை அவர்களை மாற்றிய முடிவு தவறான முடிவு. அதிமுகவோடு சேர்வது என்று பாஜக எடுத்த முடிவு தவறான முடிவு என்பது தனிப்பட்ட முறையில் எனது பார்வை, எனது நிறுவனத்தின் கருத்து அல்ல, என்னுடைய கருத்து.
துக்ளக் கருத்தல்ல.
நீண்ட அரசியல் காலத்தை கவனித்து வருகிற ஒரு செய்தியாளர் என்கிற முறையிலே, பல தலைவர்களோடு பழகுகிற அனுபவத்தையும் வாய்ப்பையும் பெற்றவன் என்ற முறையிலே, நீங்கள் அண்ணாமலையினுடைய வளர்ச்சியை நிறுத்தி தேர்தல் அரசியலுக்காக இந்த பக்கம் வந்தது தவறான முடிவு.
ஓகே. அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லும்போது sengottaiyan அவர்களே பாஜகவோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் தவெகவுக்கு போயிருக்காரோங்கிற பார்வை எனக்கு இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. ஏன்னா அவருமே நிறைய டைம் நான் பாஜகவின் முக்கிய தலைவர்களை சந்திக்கிறாரு.
பாரதிய ஜனதாவின் முக்கிய தலைவர்களை சந்தித்தது உண்மை. திரு sengottaiyan அவர்கள் அவரிடம் தமிழக அரசியல் களம் குறித்து பாஜக தலைவர்கள் கேட்டறிந்தது உண்மை. அப்படி அரசியல் நிலவரம் குறித்து அவர் விவாதிக்கிற வாய்ப்பை பெற்ற போது அதிமுகவை ஒன்றுபடுத்த வேண்டும் என்பதைத்தான் அவர் அவர்களிடம் வலியுறுத்தினார். அந்த முயற்சி நிறைவேறாத நிலையில், அந்த முயற்சி நிறைவேற முடியா நிறைவேறுமா என்கிற சந்தேகம் எழுந்த நிலையில் திரு sengottaiyan தவிர்க்க முடியாத சூழலில் அரசியல் கட்டாயத்தில் இதுதான் சரியான முடிவாக இருக்கும் என்ற அவரது அனுபவத்தின் அடிப்படையில் தவெகவில் இணைவது என்ற முடிவை எடுத்தார்.
ம். இல்ல, இத்தனை ஆண்டுகால விசுவாசம் ஒரு இத்தனை ஆண்டுகால விசுவாசம் ஒரு நொடியில உடைஞ்சிருச்சுங்க சார்.
அந்த முடிவு வரவேற்கத்தக்க முடிவு என்பது விசுவாசம். இப்போது அவர் யாருக்கு விசுவாசம் இல்லாமல் போய்விட்டார் நான் கேட்கிறேன். அவரை வளர்த்து விட்டவர் திரு எடப்பாடி பழனிசாமி அல்ல.
எஸ்,
அவரது அரசியல் வளர்ச்சிக்கு காரணமானவர் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும்.
எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா.
அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா? அவர்களுக்கு ஏதாவது நம்பிக்கை துரோகம் செய்தாரா?
ம்.
தவெக தலைவர் விஜய் அவர்களை சந்திக்க போகும்போது தன்னுடைய சட்டை பாக்கெட்டில் அம்மா அவர்களுடைய புகைப்படத்தோடு தான் போனார். அதுவே அவரது மாறாத விசுவாசத்திற்கு எடுத்துக்காட்டு என்று நான் பார்க்கிறேன்.
ம். ஆனா நிறைய பேர் குறிப்பிடுறாங்க, அவருக்கு விஜய் அவர்களை ஜெயிக்க வைக்கணும், இல்ல வந்து தவெகவை வலுப்படுத்தணுங்கிறதெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டணுங்கிறதெல்லாம் தான் sengottaiyan அவர்கள் குறியா இருக்கிறாரு.
இப்போது அவர் பயணிப்பது என்று முடிவெடுத்துவிட்ட தமிழக வெற்றி கழகத்தை வலிமைப்படுத்துவதும் விஜய்க்கு பெருமை சேர்ப்பதும் வலிமை கூட்டுவதும் அவருடைய பணியாக இருக்கும். அவர் செயல்படுகிற அந்த நோக்கம் இருக்கிறதே, அது எடப்பாடிக்கு இடையூறாக முடிகிறது அல்லது எடப்பாடியின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கிறது என்றால் அதற்கு காரணமும் திரு எடப்பாடி பழனிசாமி தான்.
ம்.
இது அவராக தேடிக்கொண்டது.
ம்.
நாளை sengottaiyan ஐ பின்பற்றி மேலும் சிலர் கூட அங்கே போகக்கூடும். அதற்கு காரணம் உங்களுடைய செயல்பாடு.
ம். இல்ல, எல்லாரும் சொல்றாங்க sengottaiyan அவர்களுக்கு பெரிய செல்வாக்கு இல்ல, அவர் ரெட்டலைங்கிறது தான் அவருடைய அடையாளம், அதனாலதான் ஜெயிச்சாரு தனியா.
நான் நான் அதை மறுதளிக்கல. ஆனால் இப்போது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருப்பவர் மட்டும் என்ன அரசியல் ஆளுமையா? அவருடைய அடையாளம் என்ன? அதே ரெட்டலை தானே. அந்த இரட்டையிலையை கழித்து விட்டால் அவர் எடப்பாடி தொகுதியில் பத்தாயிரம் ரூபாய் இல்லை ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தால்தான் ஜெயிக்க முடியும். அப்படியும் கூட ஜெயிக்க முடியுமா என்பது சந்தேகம். இரட்டை இலையை தேர்தல் கமிஷனிடம் பாஜக செல்வாக்கை பயன்படுத்தி வாங்கி கொடுத்தது என்று சில அரசியல் கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. ஒருவேளை அந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருந்து ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலின் போது இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்காமல் போயிருந்தால் அதிமுக சரித்திரத்தையே இல்லாத அளவுக்கு மாபெரும் தோல்வியை சந்தித்திருக்கும்.
ம்.
இரட்டை இலை இருந்தே கூட எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை இல்லை என்பதை உணர்த்திய தேர்தல் தான் நாடாளுமன்ற தேர்தல்.
ம். இப்ப sengottaiyan அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பொறுப்பு அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கணும். ஏன்னா அதை பார்த்து தான் நிறைய பேர் வருவதற்கு அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும்லாம் சொன்னீங்க. இந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் நிர்வாக குழுவுக்கு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்ல பொசிஷன் நினைக்கிறீங்களா? அதை பார்த்து நிறைய அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் ஷிஃப்ட் ஆகலாம்லாம் நினைக்கிறாங்களா? அதை பத்தின உங்க பார்வை.
மிக மிக நிச்சயமாக திரு விஜய் அவர்களுக்கு அடுத்த நிலையில் திரு sengottaiyan அந்த கட்சியில் நடத்தப்படுவார் என்பதற்கு உத என்பதற்கு அடையாளம்தான் அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய ஒரு முக்கியமான பொறுப்பு.
நம்பர் டூ, ஏன்னா அவருடைய அறிக்கையில என்னுடனும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடனும் இணைந்து செயல்படுவார்னு குறிப்பிட்டிருக்கு.
நிச்சயமாக இருக்கலாம். அதற்காக ஒரே நாளில் விஜய் மக்கள் மன்றம் என்கிற ஒரு அமைப்பில் நீண்ட காலம் பயணித்த புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் அவர் கைவிட மாட்டார். ஆகவே திரு செங்கோட்டையனை அரசியல் ரீதியாக ஒரு முக்கிய கருவியாக அவர் பயன்படுத்துவார். அந்த மரியாதையை அவர் கொடுப்பார். எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்தோ அல்லது திரு OPS தரப்பிலிருந்தோ சில புள்ளிகள் தவெகவை நோக்கி திரும்பக்கூடிய வாய்ப்பு எப்போது உருவாகும் என்றால், இந்த கூட்டணிகள் எல்லாம் இறுதி வடிவம் பெறத் தொடங்கும் போதுதான் உருவாகும். ஏனென்றால் இப்போதே நான் கேள்விப்படுகிறேன், அதிமுகவில் ஒரு குறிப்பிட்ட தொகை கூறப்படுகிறது. அந்த தொகையை தயார் செய்து கொண்டு வருபவர்களுக்குத்தான் சீட் என்ற நிபந்தனையுடன் கட்சி அநேகமாக இந்த தேர்தலை சந்திக்கும் என்று சொல்லுகிறார்கள். அதுதான் நிபந்தனையாக இருக்கும். உழைப்பு, தகுதி, திறமை என்கிற கிரைட்டீரியா இருக்காது என்பது உறுதியாகுமானால், நான் சில நண்பர்கள் மூலம் கேள்விப்பட்ட தகவல் உறுதியாகுமானால், இன்னும் பல பேர் தவெகவை நோக்கி நகருவார்கள். அதை நீங்கள் டிசம்பர் ஜனவரி மாதத்தில் பார்க்கலாம்.
இல்ல இப்படி நிறைய சொல்றாங்க சார் எல்லாம். ஏன்னா இப்ப இன்னைக்கு கூட sengottaiyan அவர்கள்ட்ட கேட்கறாங்க, அதிமுக இருந்து வேற யாராவது தவெகவுக்கு வருவாங்கன்னா அதெல்லாம் சொன்ன பிரச்சனையாயிடுங்க அப்படின்ட்டு போறாரு.
அவர் சிலரோடு தொடர்பில் இருக்கிறார். அவர் சிலரோடு தொடர்பில் இருக்கிறார். தவெகவை சேர்ந்த ஒன்று ரெண்டு நண்பர்களும் சிலரோடு தொடர்பில், அவர்களோடு அதிமுக காரர்கள் இருக்கிறார்கள். ஆகவே தவெக அதிமுகவில் இருந்து வருபவர்களுக்கு தன்னுடைய வாசல்களை திறந்தே வைத்திருக்கிறது.
அதிமுகவிலிருந்து வெளியேற கூடும் சில பேர் என்று தெரிந்து கதவை சாத்தாமல் திறந்தே வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஏனென்றால் அவருக்கு அது பற்றிய சிந்தனையோ கவலையோ இருப்பதாக நான் கருதவில்லை.
ம் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் தான் இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வெளிப்படையாவே sengottaiyan அவர்கள் குறிப்பிட்டாங்க. ஆனா sengottaiyan அவர்கள் வந்தது போல அந்த மாதிரி ஒரு கழக குரலோ இல்ல மற்றவர்கள் எதுவுமே அந்த சைட்ல இருந்து ரெஸ்பான்ஸே இல்லையே.
அந்த ஆறு பேரில் மீதி ஐவர் அமைதியானது என்பது அதிமுகவுக்கு அவர்கள் செய்த நன்மையான செயல் அல்ல. அதிமுகவுக்கு பெரிய பாதகத்தை, சேதாரத்தை ஏற்படுத்த போகக்கூடிய மௌனத்தை அவர்கள் மௌனம் காத்து விட்டார்கள். ஆனால் அதிமுகவுக்கு வலிமையான ஒரு கூட்டணி உருவாகாவிட்டால் அதிமுகவிலிருந்து you can expect exodus, சிலர் வெளியே போகிற காட்சியை நீங்கள் மிக எலெக்ஷனுக்கு முன்பாகவே நீங்கள் பார்க்கலாம்.
எலெக்ஷனுக்கு முன்னாடியேவா?
எலெக்ஷனுக்கு பிறகு அதிமுக மோசமான தோல்வியை தழுவுகிற பட்சத்தில் வெளிப்படையாக கலகம் நடக்கும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ராஜினாமா செய்யக்கூடிய குரல்கள் கூட எழலாம். ஆகவே அந்த பிரச்சனைக்கு போகாமல் கட்சியை காப்பாற்ற வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பொறுப்பை, கடமையை நிறைவேற்ற தவறி கொண்டிருக்கிறார். சுற்றி இருக்கக்கூடிய இரண்டு மூன்று பேர் அவரை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு அம்மாவுக்கு நிகரான செல்வாக்கு இருக்கிறது என்று இல்லாத ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். அவர்கள் யாரென்றும் எனக்கு தெரியும். அவர்கள்தான் திரு எடப்பாடி பழனிசாமியை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த தகவலையும் சில முன்னாள் அமைச்சர்கள் என்னிடத்திலே சொல்லுகிறார்கள். ஒரு மூன்று நான்கு பெயர்களை குறிப்பிட்டு இவர்கள்தான் அவரை கெடுப்பது என்று சொல்லுகிறார்கள். இதை தவிர ஒரு கவலைக்குரிய போக்கு இப்போது என்ன என்றால், திமுகவை பார்த்து குடும்ப அரசியல் என்று பேசுகிற தகுதியை அதிமுக இழந்து விட்டது. திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய மகன் திரு மிதுன், அவருடைய மைத்துனர் திரு வெங்கடேஷ், மற்றொரு உறவினர், இந்த மூன்று பேர் கட்சி விவகாரங்கள் சம்பந்தமாக முடிவெடுக்க அல்லது ஆலோசிக்க தொடங்கி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் சில வார பத் வாரம் இருமுறை வெளிவருகிற பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கின்றன என்பதோடு, இல்லை அவர் சொன்னார் என்பதோடு, நான் செங்கோட்டையனாவது வெளியே போய்விட்டவர், உள்ளே இருக்கிற நண்பர்களிடம் விசாரித்து நான் அதை உறுதிப்படுத்தி கொண்டேன்.
sengottaiyan அவர்களே வெளிப்படையா சொன்னாரு ரெண்டு பெயர்களை. ம்
இதுவும் அதிமுகவுக்கு ஆரோக்கியமான போக்கு அல்ல.
ஏன்னா பாஜகவோட நெருக்கமாக தொடர்புல இருந்ததை கடந்த சில மாதங்கள்ல sengottaiyan அவர்கள் அவர் நினைச்சாருன்னா அமித்ஷா அவர்களையோ பிரைம் மினிஸ்டரையோ நிர்மலா சீதாராமன் அவர்களையோ உடனடியாக மீட் பண்ண முடியுது, டைம் கிடைக்குது, அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவரா பார்க்கப்பட்டவர். ஆனா பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம். எப்படி அங்க போய் இணையறாரு? அப்ப இந்த ரேப்போலாம் என்ன ஆகிறது?
இல்ல, இன்றைக்கு எது முக்கியம்? தமிழக சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான நிலையில் நின்று பயணித்த, அரசியலில் பயணித்த அவர் அதே கருத்தியலோடு உடைய, அதே கருத்தியலை கொண்டிருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்களுடைய, அண்ணா அவர்களுடைய உருவத்தை தன்னுடைய வாகனத்தில் பொறித்து கடைசி இரண்டு மூன்று கூட்டங்களில் எம்ஜிஆர் புகழை பாடத் தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் கரத்தை வலுப்படுத்துவது என்ற முடிவு என்ற எடுத்த அவரது முடிவில் முரண் இருப்பதாக நான் கருதவில்லை.
நீங்களே சில மாதங்களுக்கு முன்பாக விஜயும் எம்ஜிஆரும் ஒன்றா அப்படின்னு பல கேள்விகள்லாம் எழுப்புனீங்க.
நான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களோடு விஜயை ஒப்பிடுவதை ஏற்கவில்லை.
ஆ.
ஆனால் இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் வலிமையான அரசியல் சக்தியாக வளர்ந்து வருகிற விஜய் அவர்கள் எம்ஜிஆர் புகழை பாடுவதன் மூலம் அதிருப்தியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களை தன் பக்கம் திருப்ப முடியும் என்கிற அரசியல் பார்வையில் நான் உடன்படுகிறேன்.
ம். அதிமுக இன்னும் வீக்கன் ஆகும் sengottaiyan அவர்கள் இந்த பக்கம் ஷிஃப்ட் ஆனாலன்னு நினைக்கிறீங்களா?
திரு விஜய் அவர்கள் எம்ஜிஆர் புகழை அதிகமாக பேசுவதன் மூலம் அந்த அதிமுகவின் வலிமையில் தேய்மானம் ஏற்படும். அது தவிர விஜய் அவர்களின் சுற்றுப்பயணம் ஏற்படுத்த போகிற தாக்கத்தின் மூலம் அந்த தேய்மானம் உருவாகும். அது தவிர அதிமுக பாஜக கூட்டணி எதிர்பார்க்கிற அளவுக்கு வலிமை பெறுமான வலிமை பெறவில்லை என்றால் அதன் மூலமாகவும் தேய்மானத்தை சந்திக்கும்.
ம். இப்ப அதிமுக முக்கிய தலைவர்கள் பல பேரும் sengottaiyan அவர்கள் ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படங்களை தன்னுடைய தவெக பேனர்ல வச்சதற்காக கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. வைகை செல்வன் உள்ளிட்டவர்கள்லாம் ஏன் இந்த வேலைகள்லாம் பாக்குறாங்கிற கேள்விகள்லாம் எழுப்புறாங்க.
அதை கேட்பதற்கு அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. திரு sengottaiyan அவர்கள் அவர்களோடு பயணித்தவர். தவெக பேனர்ல எம்ஜிஆர் இருக்கலாம், எம்ஜிஆர் எல்லோருக்கும் பொதுவானவர், பாரத ரத்னா
சார், இன்னொரு கட்சியோட நிறுவனர், இன்னொரு கட்சியோட முக்கிய தலைவராக இருந்து முதல்வரானவங்க புதிய கட்சி
இருக்கட்டும் இருக்கட்டும் இருங்க. திரு திருநாவுக்கரசு திரு திருநாவுக்கரசர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்த போதும், திரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்த போதும் திமுக பிரச்சார மேடைகளில், பிரச்சார கார்களில் எம்ஜிஆருடைய கொடி இருந்திருக்கிறது, பறந்திருக்கிறது. ஆகவே அதில் எந்த தவறும் இல்லை என்பதுதான் என் வாதம்.
இல்ல, இது என்ன ஸ்ட்ராட்டஜி? ADMK ஓட்டர்ஸை தன் பக்கம் கூட்டு வர ஸ்ட்ராட்டஜியா?
ஸ்ட்ராட்டஜி என்று அல்ல, அவர்கள் எம்ஜிஆரை மதிக்கிறார்கள். நீங்கள் எப்படி தடுக்க முடியும்? அண்ணா என்ன அண்ணா திமுக என்று எம்ஜிஆர் பெயர் வைத்ததால் அண்ணாவினுடைய படத்தை திமுக போடக்கூடாது என்று சொல்வீர்களா? எம்ஜிஆர் தான் அண்ணாவினுடைய உருவத்தை கொடியிலே கொண்டு வந்தவர், அண்ணாதான் என் ஆசான் என்று சொன்னவர். அதே போல மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஏழைகளின் காவலராக, ரட்சகராக பார்க்கப்பட்டவர், பார்க்கப்படுபவர்.
ம்.
எம்ஜிஆர் ஒரு கட்சிக்கு சொந்தமானவர் அல்ல, இந்த நாட்டிற்கு சொந்தமானவர்.
இல்ல, தவெகவோட கொள்கை தலைவர்கள் அஞ்சு பேர் இருக்காங்க. அதை தாண்டி இந்த புகைப்படங்கள் வரும்போதுதான் அதை கேள்வியை எழுப்புறாங்க.
கொள்கை தலைவர்கள் என்று அவர் வரித்து கொண்டார், அவர்களை வரித்து கொண்டார். ஆனால் எம்ஜிஆர் அவர்களுடைய பாதையில் செயல்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று விஜய் பிரகடனப்படுத்துவதை பிரகடனப்படுத்துவாரானால் அதை வரவேற்கிற முதல் நபராக நான் இருப்பேன்.
ம். இப்ப நிறைய பேர் தவெகவுக்கு செல்வதற்காக முயற்சி பண்றாங்கிறத பல பேர் யார் யாருங்கிற சில பெயர்கள் கூட உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அவர்களுக்கெல்லாம் உடனடியாக இந்த சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்காத விஜய் அவர்கள் sengottaiyan அவர்களுக்கு மட்டும் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததுக்கான காரணம் என்ன சார்?
அவர்களெல்லாம் இன்னும் அரசியல் முடிவை எடுக்கவில்லை. அவர்களெல்லாம் உரிய
இல்ல சில டிஎம்கேக்கு ஷிஃப்ட் ஆன சில பேர் இருக்காங்க.
இல்லை உரிய சமயத்திற்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள்.
ம்.
இப்போது நான் சொல்வது, நீங்கள் ஒரு இரண்டு பேர் போய்விட்டார்களே, அதை அதை நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். நான் திரு sengottaiyan அவர்கள் ஒரு வகையில் விஜயிடம் போனது நல்லது என்று, ஒரு வகையில் நல்லது என்று நான் ஏன் கருதுகிறேன் என்றால், திரு விஜய் அவர்களை நேரடியாக அணுகுவதற்கு யாரை பிடிப்பது என்கிற ஒரு சிந்தனை பலருக்கு இருக்கிறது. இப்போது அதற்கு sengottaiyan இருக்கிறார். கைடு sengottaiyan, அவர் வழியாக பயணிக்கலாம்.
ம். இன்னும் இன்னும் வரப்போற மாதங்கள் இன்னும் நிறைய ஷிஃப்ட்ஸ் இருக்கும், நிறைய மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
குறைந்தபட்சம் சில முக்கிய புள்ளிகள் தேர்தலுக்கு முன்னால் விஜய் பக்கம் வருவார்கள் என்று நான் நிச்சயம் எதிர்பார்க்கிறேன்.
என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.